எங்கள் தேவனே நாங்கள் நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்பு என்று சொல்கிறார் கவனிங்க மூணாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவர்கள் பக்கத்தில் நின்று அவர்கள் கட்டினாலும் என்ன ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றார் இப்போ அவனுக்கு விரோதமாய் ரொம்ப அசிங்கமாய் பேசுறாங்க அவனை ரொம்ப குறைவாய் பேசுறாங்க அவங்க கட்டட்டும் இடிஞ்சு விழும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஏளனமாய் பேசும்போது கூட வேதம் சொல்லுது நெகேமியா ஜோம் பண்ணா அண்டவரே இப்படி ஏளனமாக பேசுறாங்களே நீங்கள் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்பீர்களானால் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை என் தேவனே தொவியாவும் சண்பல்லாத்தும் செய்த இந்த செய்கைக்கு தக்கதாக நீ அவர்களையும் அவர்களையும் நோவாத்தியால் என்னும் தீர்க்கத்தரசியானவர்களையும் எனக்கு பயம் உண்டாக்க பார்த்த மற்ற தீர்க்கத்தரசனிகளையும் நினைத்து கொள்ளும் இப்போ இந்த நெகேமியாவை பயப்படுத்துறாங்க நெகேமியாவை தடுக்கிறாங்க நெகேமியாவை ஏளனமாய் பேசுகிறார்கள் நெகேமியாவை பயம் உறுத்துகிறார்கள் ஆனால் வேதம் சொல்லுகிறது எல்லாவற்றிலும் இந்த நெகேமியா செய்தது ஒன்னே ஒன்றுதான் ஜபம் மட்டும்தாங்க பண்ண ஜபம் மட்டும்தாங்க பண்ணான் அந்த ஜபம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தது அன்பு தேவனுடைய பிள்ளைகளை இதுவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஜெபிக்காமல் ஆரம்பித்திருப்பீர்கள் திருப்தியாக ஜெபிக்காம ஆரம்பிச்சிருப்பீங்க யாரோ சொல்லுகிறதற்காக ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லைன்னா அவசரப்பட்டு அது போயிருமோன்றதற்காக நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க ஆனால் இந்த செய்தியை கேட்டதற்கு பிறகு உங்களை மிக அன்போடு நான் கேட்கிறேன் ப்ளீஸ் செய்து உங்களுடைய காரியங்களை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜபியுங்கள் காரியம் உங்களுக்கு சித்தமா இது நீர் எங்களுக்கு கைகூடி வர பண்ணுகிறதா இதுல உம்முடைய நோக்கம் என்னவரே நீர் என்ன நினைத்து இருக்கிறீர் அப்படி ஜெபிப்பீர்களே ஆனால் பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கறதற்கு வல்லவரா இருக்கிறார் ஆமேன் சொல்லுங்கள் ஒரு விசை நான் வந்து மனுஷனை மனு மனிதர்களை பாருங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க சில நேரத்தில் செய்கிற தவறுகளை பாருங்கள் ஒரு நாள் நான் ஆலயத்தில் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் ஜம் பண்ணிகிட்ருக்குறேன் எங்கள் நம்முடைய ஆலயத்தினுடைய ஆப்போசிட்டில் அந்த கல்யாண மண்டபம் இருக்குது அந்த கல்யாண மண்டபத்துலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் ஓடி வர்றார் ஓடி வந்து என் பக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டர் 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 ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார் என்ன சொல்லுங்க அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷம் பாஸ்டர் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே என் கூட வந்து இந்த மண்டபத்துல ஜோம் பண்ணிட்டு போங்க அப்படின்னாரு நான் சொன்னேன் மண்டபத்துல எதுக்காக ஜோம் பண்ணணும்னு கேட்டேன் மண்டபத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கூட்டம் நின்றுட்டு இருக்குது தான் அவர் சொல்றாரு என் மகளுக்கு நிச்சயதார்த்தம் என் மகளுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எப்போ கூப்பிடுறாரு தெரியுமா மாப்பிழை வந்தாச்சு பொண்ணு வந்தாச்சு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு மண்டபம் புக் பண்ணியாச்சு எல்லாமே முடிச்சு இப்போ யோசிக்கிறாங்க ஐயோ ஒன்னே ஒன்று மட்டும் குறையுது ஜோம் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு ஆள் குறையுதே அவங்க பாஸ்டர் அவங்க கூப்பிடல போல நான் ஆப்போசிட்டில் நம்ம சர்ச்சு இருக்கிறதுனால வந்து ஒரு எட்டு ஜோம் பண்ணிட்டு போங்க பாஸ்டர்ன்றாங்க நான் எனக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு வழி இல்லை சரி ஒரு சந்தோஷமான விஷயம் நம்ம போய் அந்த நேரத்தில் போயிட்டு ஏதாவது சொல்லிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக நான் ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்கள ஆசீர்வதித்து நான் ஜோம் பண்ணிட்டு கடந்து வந்துவேன் நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே நான் சொல்றேன் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இல்லை என்றால் நீங்கள் துவங்குற காரியத்தில் ஆண்டவரையே முக்கியத்துவப்படுத்தாம நீங்கள் ஆரம்பிக்கிறதுல எப்படி வெற்றி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க எப்படி வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க அங்கே ஆண்டவருக்கே முக்கியம் இல்லை பொண்ணு பார்க்கும்போதும் ஆண்டவர் தேவையில்லை கல்யாணத்து டேட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போதும் ஆண்டவர் தேவையில்லை மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஆண்டவர் தேவையில்லை சமையல்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போதும் ஆண்டவர் தேவையில்லை ஆனால் நிறைய பேருக்கு அதான் ஆண்டவர் வந்து தொட்டு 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 வைக்கிற ஊர்கா மாதிரியும் தூக்கி போடுற கருவேப்பழம் மாதிரியும் பயன்படுத்திக்கிறார் அப்படிதான் நிறைய பேர் வைக்கிறாங்க ஆண்டவரை வந்து அந்த தேவைக்கு இல்லை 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 நான் அடிக்கடி சொல்லுவேன் எப்பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மெயின் மீல்ஸாக மாறுறாரோ எப்பொழுது அந்த மெயின் ஃபுட்டே அவராக மாறுறாரோ அப்பதாங்க அவங்க வாழ்க்கையில பெரிய வெற்றியை அடைய முடியும் அல்லாவிட்டால் ஒரு தேவனுடைய பிள்ளை வெற்றிய பார்க்கவே முடியாது இந்த நேரத்தில் தேவ சமூகத்தில் ஆண்டவரோடு கூட இணைந்து என் வார்த்தையை ஆண்டோருடைய பிள்ளைகள் இதே தவிர நீங்கள் இதற்கு முன்பாக ஒருவேளை செய்திருப்பீர்கள் நீங்கள் தெரியாம கூட செஞ்சுருக்கலாம் தெரியாம கூட செஞ்சிருக்கலாம் ஆனா நான் சொல்றேன் அந்த காரியத்தில் நீங்கள் உண்மையாக இருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஜபத்தோடு அந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்களே ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம் இதுவரையிலையும் ஆண்டவரை நீங்கள் முக்கியத்துவப்படுத்தாமல் கூட இருக்கலாம் இதுவரையிலும் நீங்கள் ஜெபிக்காமல் நிறைய தோற்று கூட போயிருக்கலாம் ஆனால் இந்த சத்தியத்தை கேட்டதற்கு பிற்பாடாவது இனி எந்த காரியத்தை நான் செஞ்சாலும் எந்த காரியத்தை துவங்கினாலும் நான் ஜோம் பண்ணி ரொம்ப நேரம் ஜோம் பண்ணி மனசுக்கு ஒரு நல்ல திருப்தி சரி கர்த்தர் ஜோம் பண்ணி இப்போ நீங்கள் இறங்கி போங்க நான் நம்புகிறேன் நிச்சயமாக நம்புகிறேன் அந்த காரியத்தில் பெரிய வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டார் நிச்சயம் வெற்றியை கொடுப்பார் அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி இன்றைக்கு நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் இன்றைக்கு ஆண்டோடைய சமூகத்தில் நான் கேட்குறேன் என்னென்னா ஆண்டவரே நான் ஒன்றை செய்ய விரும்புகிறேன் என்னுடைய காரியத்தினுடைய துவக்கத்தில் நான் ஜெபித்து நான் ஆரம்பிப்பேன் ஜெபித்து ஆரம்பிப்பேன் நீங்கள் ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை குறித்து வேதம் சொல்கிறது அந்த சோதோம் குமார பட்டணத்திலே இங்கே நீங்கள் சோதோம் குமார பட்டணத்திலே அழிக்கும்படியாக தூதர்கள் ஆபிரகாம் இடத்திலும் போகிறார்கள் இடத்திலும் போகிறார்கள் ஆனால் ஆபிரகாம் இடத்துல போகும்போது ஆபிரகாம் என்ன செய்வார் அப்படின்னா அவன் அந்த தூதர்கள் போனதுக்கு அப்புறம் கத்திர சமூகத்தில் நின்று பண்ணிட்டே இருப்பார் அண்டவரே துன்மார்க்கரோடு சேர்ந்து நீதிமான்களையும் அழிப்பது உமக்கு தூரமாக இருப்பதாக அப்படின்னு ஆனா லோத்து விட்ட அந்த குவாலிட்டி எனக்கு எதிர்பார்க்கவே முடியாது எதிர்பார்க்கவே முடியாது இன்னும் ஆபரகமும் லோத்தும் ஒரு இடம் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியும் போது கூட ஆபரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பார் நான் எங்கே போன ஆண்டவர ஆனால் லோத்து அப்படி இல்லை தன்னுடைய கண்களில் பார்க்கும் போது செழிப்பா இருக்கிற இடத்தை பார்த்துட்டான் அந்த செழிப்பா இருக்கிற இடம் அவனுக்கு பிடிச்ச அடுத்த நிமிஷத்துல ஈவன் டிசைடு நான் டிசைட் பண்ணிட்டேன் ஓகே போலாம் எனக்கு இந்த இடம் போதும் அப்படின்னு ஆனா ஆபிரகாம் அண்டவரே கர்த்தரே சொல்லுவாரு நீ எங்கெல்லாம் அந்த அதிகாரத்தை நீ வாசிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் கர்த்த சொல்லுவார் நீ எங்கெல்லாம் நடக்க முடியுமா நடடா நீ கால் மிதிக்கிற எல்லாவற்றையும் நான் உனக்கு தந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார் இன்றைக்கு ஜெபிக்கிறவங்களுக்கு கர்த்தரை தேடுறவங்களுக்கு அப்படி தான் நடக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அதில் என்றால் கர்த்தரை ஆரம்பத்தில் காண்பித்து கொடுப்பார் அதில் ஒரு நஷ்டம் வரும்னா கர்த்தரை உங்களுக்கு சொல்லி கொடுப்பார் சமாதான குறைவை தருவார் நீங்க அப்படியே பொறுத்திருந்து ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ முடியும் ஆமேன் சொல்லுங்கள் ஹலே லூயா நான் வந்து ஒரு ஒரு சா சாட்சியை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் என்னுடைய என்னுடைய திருமணத்திற்கு வந்து அப்பொழுது வந்து பெருசாக யாருமே இல்லை சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை நான் என்னுடைய திருமணம் வந்து கோயம்புத்தூரில் தான் நடந்துச்சு அப்போ அந்த கோயம்புத்தூரில் நான் நான் ஒருவனாக நான் வந்து எங்கள் வெஸ்லி ஐயா அம்மா அப்பா இருந்தாங்க அவங்க வந்து சில உதவிகள் செய்தார்கள் ஆனால் மற்ற எல்லா வேலையுமே வந்து நான் மட்டும்தான் செய்ய வேண்டியது இருந்தேன் அந்த நாட்களில் மண்டபம் புக் பண்ணுறது மற்ற வேலைகள் கல்யாண கார்டு அடிக்கிற வேலைகள் கொண்டு கொடுக்குற வேலைகள் எல்லாம் நான் ஒரே ஒருத்தன் தான் செஞ்சேன் அப்போ திருமணத்திற்கு முன்பாகவே இந்த வேலை பழுவின் நிமித்தமாக வந்து நிறைய தூங்க முடியல என்னால அப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் தான் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க பாஸ்டர் இன்னும் மேரேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் டே தான் இருக்குது கண்ணெல்லாம் ரொம்ப உள்ளே போனது மாதிரி இருக்குது ஒன்றும் பண்ணுங்க எல்லா வேலையும் இருக்கட்டும் வேலையெல்லாம் நம்ம முடிச்சாச்சு நீங்கள் போய் வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போ இப்போ ஒரு வீடு ஒன்று திருமணமானதுக்கு அப்புறம் குடி போகிறதுக்கு ஒரு வீடு எடுத்துட்டேன் ஆனால் பழைய வீடை காலி பண்ணலை அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க நீங்கள் அங்கே போய் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க நான் பெருமையப்படுத்தி சொல்லலை இல்லை இல்லை அந்த கிருபையெல்லாம் எல்லா மகிமை கனம் ஆண்டவருக்கு ஒருத்தருக்கு தான் ஆனால் அந்த நேரத்தில் உண்மையிலே நான் வந்து அந்த நாட்களில் போய் அந்த இடத்துல தூங்குறதுக்கு டைம் கொடுக்கல அப்படியே ஆண்டுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு திருமணத்தினுடைய ஒவ்வொரு காரியத்திற்காக நான் ஜபம் பண்ணேன் மேரேஜ் மேரேஜுக்கு போ போகிறதற்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஜபா இருந்தேன் இன்னைக்கு நடக்கிற திருமணம் அவங்களுடைய போக்குவரத்து எதிர்கால வாழ்க்கை எதிர்கால ஊழியம் என் கையில் எதுவும் இல்லைப்பா நான் எப்படி நடந்த போறேன் எப்படி எப்படி இந்த திருமண பண்ணி கடந்து போறது எனக்கு ஒண்ணுமே தெரியலப்பா ஆனால் நான் நம்புற அன்றைக்கு அந்த திருமணம் மட்டுமல்ல எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர்த்தியாய் வெற்றியாய் கத்தர் மாற்றி தந்தார் ஹலே லூயா ஸோ இன்று ஆண்டவர் உங்களிடத்தில் தெளிவாய் பேசுகிறார் இருக்கிற யாரோ இடத்துல ஆண்டவர் தெளிவாய் பேசுகிறார் நம்பர் டூ ஒரு காரியத்தை துவங்கும் போது ஒரு காரியத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை ஆரம்பிக்கும் போது அவர்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னவென்றால் ஜபத்தோடு ஆரம்பிப்பீர்களே ஆனால் அது வெற்றியாக இருக்கும் வேதத்தில் இன்னும் ஒரு சில காரியங்களை கூட உங்களுக்கு வேகமாய் சொல்லி உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறதற்கு நான் ஆசைப்படுகிறேன் நீங்கள் தாவீதனுடைய வாழ்க்கையை கூட எடுத்து வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது தாவீதும் அப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி உள்ள ஒரு தலைவனாய் அவன் மாறுவதற்கு அவனுடைய ஆரம்பம் என்னவா இருந்துச்சுன்னா ஜபமாக தான் இருந்துச்சு ராஜாவாய் அவனை கர்த்தர் ஈசாயினுடைய வீட்டிலே தாவிதை மட்டும் தெரிந்து கொள்றதற்கு காரணம் அவனுடைய அப்பா அவனை செலக்ட் பண்ணல அவங்க அம்மா செலக்ட் பண்ணல அவனுடைய சகோதரர்கள் செலக்ட் பண்ணல சாமுவல் தீர்க்க தரிசை செலக்ட் பண்ணல ஆனா வேதம் சொல்லுகிறது அந்த வனாந்திரத்துல கொஞ்சம் ஆடுகளை மேய்க்கும் போது ஆண்டவரோடு சங்கீதங்களினால் ஆராதனைகளினால் கர்த்தரை ஆராதிச்சு ஜோம் பண்ணிட்டே இருந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில கர்த்தரவனை ராஜாவாய் அபிஷேகித்தது மட்டும் ாமல் முடிவரை வரை வெற்றியுள்ள ஒரு ராஜாவாய் அவன் திகழ்ந்தான்